ஸோ இப்போ அடுத்த பார்க்க போகிற டாபிக் வந்து ஸ்டாப் லாஸ்ங்க. ஸ்டாப் லாஸ்னா என்ன, அது எதுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஒரு ஷேர் மார்க்கெட்ல ஒரு ப்ரைஸ் ஏறுது, அதே சமயம் இறங்கும் இல்லைங்களா? இந்த விலைக்கு வந்தா என்னால தாக்கு பிடிக்க முடியாது, உடனே வித்துரு அப்படின்னு சொல்ற இடம் இருக்கு பாருங்க, பாயிண்ட். அந்த இடத்த தான் stop loss அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் 95% இன்ட்ராடேல ட்ரேட் பண்றவங்க மட்டும்தான் கரெக்டாக பயன்படுத்துவாங்க. மற்றவங்க எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க, இல்லைன்னா அது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. எந்த இடத்துல எதனால இவங்களுக்கு இந்த மிஸ்டேக்ஸ்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா ட்ரேட் சாஃப்ட்வேர்ஸ்லயும் நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா, இப்போ நான் இந்த பிரைஸுக்கு இந்த ஷேரை வாங்குன்னு சொல்லுவேன், இந்த பிரைஸுக்கு வந்தா ஷேரை வித்துருன்னு சொல்லுவேன், இந்த பிரைஸுக்கு வந்தா ஸ்டாப் லாஸ்ன்னு சொல்றேன் அப்படின்னா அது இன்னைக்கு ஸ்டேட்டஸ்க்கு மட்டும்தான் அது ரன் ஆகுமே தவிர மறுநாளைக்கு அது ஓடாது. அது எல்லாமே அப்படியே அந்த ரேட்டுக்கு வந்ததுன்னா வித்துருக்கோ, இல்லைன்னா அப்படியே க்ளோஸ் பண்ணிடும். திருப்பி நீங்க மறுநாள் மறுபடியும் அப்ளை பண்ணணும், stop loss இதுதான், இந்த ரேட்டுக்கு வந்தா வித்துடு அப்படின்னு சொல்லணும். இதுதான் இன்னைக்கு மார்க்கெட்ல நமக்கு கிட்ட இருக்கிற சாஃப்ட்வேர்ஸ்ல லைவ் மார்க்கெட்ல ஓடிக்கிட்டு இருக்கிற சுச்சுவேஷன். ஸோ இதை இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாரு, ஸ்டாப் லாஸ்ன்னா மைண்ட் செட்ல தான் வச்சிருக்கணும். ஏன்னா அவர் என்ன பண்ண முடியும், இப்போ ஒரு 200 ரூபா ஷேரு நான் 195 ரூபாய்க்கு வந்தா stop loss கொடுக்கணும், 210 ரூபாய்க்கு வந்தா விற்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காருன்னா 195 ரூபா அவர் மார்க்கெட்ல இல்லாத நேரத்துல அது எப்போ வேணாலும் வந்திருக்கும். அவரு காலையில 9 மணில இருந்து ஈவினிங் வரையும் உட்காந்து பார்த்துருக்க மாட்டார் stop loss வந்துதா வந்துதான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு 1000 ஒர்க்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குன்றதுனாலதான் stop loss மூலியமா நிறைய பேர் நஷ்டமானவங்க இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டாப் லாஸை அப்ராக்சிமேட்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நம்ம பை பிரைஸ் எங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்க, சார்ட் காட்டுறேன். ஸோ இந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்த பை பிரைஸா வைக்கிறாங்க, இந்த இடத்த ஸ்டாப் லாஸா வைக்கிறாங்க, இந்த இடத்த செல் பிரைஸா வைக்கிறாங்க. புரியுதுங்களா? இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, இது முடிஞ்சிட்டு போன சார்ட்டை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். லைவ் மார்க்கெட்ல நம்ம அப்ராக்சிமேட்டா பை பிரைஸ் எது, இந்த இடத்த வச்சீங்கன்னா இந்த இடம் வந்து செல் பிரைஸ், இந்த இடத்துல டார்கெட் பிரைஸ் stop loss வைக்கணும் அப்படிங்கறத ஐடென்டிஃபை பண்றதுக்கு தனியா சார்ட்ல நம்ம கம்பேரிசன் போய் எடுப்போம். ஐ மீன் சார்ட்ல உங்களுக்கு இந்த அருண் மெத்தடு, MACD இதுல இருந்து நம்ம பிக் பண்ணுவோம். 3 கிரீனா ரெட்டு, 3 ரெட்டா, எந்த எத்தனை பாயிண்ட் வந்தது, இந்த இடம் இப்போ எப்போ ரீச் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் ஐடென்டிஃபை பண்றது. ஓகேங்களா? ஸோ இந்த பை பிரைஸை வச்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை செல் பிரைஸுக்கு இந்த இடத்த நான் வாங்கினேன், அப்போ எனக்கு வந்து டார்கெட் பிரைஸ் வந்து இந்த இடத்த வைப்பாங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி முடிஞ்ச இடம் இருக்கு பாருங்க, இந்த இடத்த டார்கெட் பிரைஸா வைப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துக்கு வந்தா நான் வித்துருவேன், இதுக்கு மேல ஏறுமோ ஏறலையோ பரவாயில்ல, ஆனா இந்த இடம் வந்தா நான் வித்துடணும்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி stop loss எங்க வைப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் இந்த இடம் வந்தா வைப்பாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி ஆங்கிள் போட்டு போது பாருங்க, இப்படி ஸோ இந்த இடத்துக்கு இந்த இடம் வைப்பாங்க. அதாவது இதுக்கும் இதுக்கும் எவ்வளவு ரூபா வித்தியாசமோ அதே அளவு ரூபா வித்தியாசத்தை இந்த பக்கம் வச்சு இந்த பாயிண்ட்டை தான் ஸ்டாப் லாஸா வைப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா இன்ட்ராடேல அந்த ரேட்டுக்கு வந்ததுன்னா வித்துரும். இதுலயும் நிறைய ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு அந்த 3 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா, இப்ப இந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் கேப்புக்குள்ள இந்த ஸ்டாப் லாஸை தொட்டுட்டு இந்த டார்கெட் பிரைஸை போய் தொட்டுரும். புரியுதுங்களா? பை செல் பிரைஸ் வச்சிருக்கீங்க பாருங்க, அது தொட்டுரும். ஸ்டாப் லாஸ் முதல்ல தொட்டது அப்படின்றதுனால உங்க ஷேரை வித்துடும். வித்துட்டு திருப்பி கரெக்டா அந்த 3 நிமிஷத்துல போய் அது ஏறிடும். புரியுதுங்களா? அப்போ உங்களுடைய நஷ்டம் வந்திருக்கும், அதை நம்ம ஃபேஸ் பண்ண முடியாது. அதனாலதான் நாங்க என்ன பண்ணுவோம்னா மோஸ்ட்லி ஸ்டாப் லாஸை அவாய்ட் பண்ணுங்க. இன்ட்ராடேல இருக்கீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணாதீங்க. அதுவும் இன்ட்ராடேல ரொம்ப பெர்ஃபெக்ட் ஷேர்ஸ் மட்டும் தான் நம்ம பிக் பண்ணுவோம் இல்லைங்களா? நிஃப்டி 50ல இருக்கிறது தான் மோஸ்ட்லி, மிட் கேப்ல இருக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸியான ஷேர்ஸ்லாம் நம்ம எடுக்கிறது இல்லை. எதுல வால்யூம் அதிகமா இருக்கோ அதுல தான் நம்ம டார்கெட் பண்றோம். அதனாலதான் ஸ்டாப் லாஸை நாங்க என்கரேஜ் பண்ண மாட்டோம். சப்போஸ் ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா எங்க வைப்போம்னு பாத்தீங்கன்னா T+5 டேஸ்ல வச்சுக்கிட்டு போறவங்களுக்கு மட்டும்தான் நான் ஸ்டாப் லாஸே கொடுப்போம். இன்ட்ராடேல இருக்கிறவங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 95% யாரும் யூஸ் பண்றது இல்லை. அப்படி யூஸ் பண்றவங்க எல்லாருமே எப்படி யூஸ் பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா எல்லா பர்டிகுலர் ஷேர்ஸும் போக மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா ட்ரெயிலிங்ல போயிடுவாங்க, ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ்ல போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் ட்ரேடிங்ல போயிடுவாங்க. அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பாத்தீங்கன்னா மினிமம் 75,000 இருக்கணும். இருந்தா மட்டும்தான் இந்த ஆட்டோமேட்டிக் ஸ்டாப் லாஸ்லயோ ஆட்டோமேட்டிக் ட்ரேடிங்லயோ இல்ல ட்ரெயிலிங் பேஸ்டு ஸ்டாப் லாஸ்லயோ செட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுல ரிஸ்க் கிடையாது. அதாவது ரிஸ்க் இருக்கு, ஐ மீன் எல்லாத்துலயுமே ரிஸ்க் இருக்கு, கம்மியான அளவு தான் ரிஸ்க். ஓகேங்களா? அதனாலதான் நாங்க ஸ்டாப் லாஸை எப்பவுமே வந்து இன்ட்ராடேல யூஸ் பண்றவங்களுக்கு மட்டும் என்கரேஜ் பண்றோம். அது கூட ஆட்டோமேட்டிக்ல போங்க அப்படின்னு செட் பண்ற சொல்றது. இல்லைன்னா அவங்க ஸ்டாப் லாஸ் பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? நம்ம பை பிரைஸ் எதுக்கு சூஸ் பண்ணோமோ அதை சூஸ் பண்ண சொல்லவே நம்மளுடைய டார்கெட் பிரைஸ், அதாவது விற்க வேண்டிய இடத்தையும் நஷ்டம் வந்தா ஸ்டாப் லாஸ் இருக்க வேண்டிய பாயிண்ட்டையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ஆகணும். அது இருந்தா மட்டும்தான் நம்ம கரெக்டா பண்றோம். சப்போஸ் நம்மளால ஸ்டாப் செல் பிரைஸ் கண்டுபிடிக்க முடியல சார், கன்ஃபியூஸா இருக்கு அப்படின்னா அந்த ஸ்டாக்கை ஈஸியா அவாய்ட் பண்றீங்க. ஓகேங்களா? டென்ஷன் ஆயிக்க வேண்டாம், ஏன்னா நம்ம இன்ட்ராடேல இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஸ்டாப் லாஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருக்கும். ஒன்று, பை பிரைஸை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணலைன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அந்த கம்பெனி ஷேர் வந்து நம்மளை மீறி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். நம்மளை மீறி அப்படின்னா நம்மளை மாதிரி ட்ரேட் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. வால்யூம் பேஸ் பண்ணிலாம் ஓடும். ஓகேங்களா? அந்த ஷேரை ஸ்டாப் லாஸை பிக் பண்ண சொல்ல நம்ம ரெண்டு விஷயங்களை ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு. சார்ட் எல்லாம் மட்டும் பார்க்காம வால்யூமை பார்க்கணும். ஓகேங்களா? டைமிங் பார்க்கணும். நான் டைமிங்கை பத்தி தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன் உங்களுக்கு. அந்த டைமிங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதி அது.
ஓகேங்களா? ஸோ இந்த வால்யூமையும் டைமிங் சென்ஸையும் வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். அதனால தான் இன்ட்ராடேவை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஸோ இன்ட்ராடேல மட்டும் ஸ்டாப் லாஸை ரெக்கமெண்ட் பண்ணுறது. நீங்கள் ஒரு சில சார்ட்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ வந்து எஸ் பேங்க்ல எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 224க்கு நேற்று பார்த்தீங்கன்னா நான் ப்ரொபோசல் பண்ண ட்ரை பண்ண இடம் வந்து பார்த்தீங்கன்னா 222 ரூபா. ஓகேங்களா? இந்த 222 ரூபா வந்ததுன்னா stop loss செட் பண்ணியிருந்தேன். நான் வாங்கின விலை பார்த்தீங்கன்னா 224 ரூபா, சாரி 228 ரூபா. ஓகேங்களா? நான் என்ன பண்ணேன், இந்த இடத்த stop loss வச்சேன். இப்போ ப்ராஃபிட் ப்ரைஸ் வந்து நான் இங்கே வச்சேன் 233 வச்சேன். ஏன்னா நான் 5 நிமிஷத்துல ரன் பண்றேன் அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா? இந்த இடத்துல இருந்து 224க்கு பாருங்களேன், ஒரே ஒரு செகண்ட்ல வந்து தொட்டுட்டு போயிடுச்சு. 222 தொட்டுட்டு போயிடுச்சு. நான் இப்போ இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக் நான் செட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு 222 தொட்டுட்டு உடனே இந்த பிரைஸ் பாருங்களேன் இங்கே வரையும் வந்துருச்சு, 229 வந்துருச்சு. ஸோ நான் 225 ரூபா வாங்கின எனக்கு 4 ரூபாய் நஷ்டமாயிருக்கும். ஏன் நான் இந்த இடத்த ஸ்டாப் லாஸா வச்சிருந்தேன் அப்படின்னா, புரியுதுங்களா? இன் செகண்ட்ஸ்ல வந்தது இங்கிருந்து இங்க எத்தனை டைம் பாருங்களேன், 25னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துல இந்த எனக்கு நஷ்டமா ஆக்கிட்டு திருப்பி அது போயிடுச்சு, எனக்கு ஏற வேண்டிய இடத்த போய் சேர்ந்துடுச்சு. புரியுதுங்களா? ஸோ நம்ம இங்க பை பிரைஸ் பிக் பண்ண சொல்ல ஸ்டாப் லாஸை பிக் பண்ணுவோம். ஆனா அந்த ஸ்டாப் லாஸை மென்ஷன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்றது. ஓகேங்களா? ஏன்னா ஸ்டாப் லாஸ்னா உங்களுக்கு ஈவன் 5 to 8 minutes உங்களுக்கு டைம் இருக்கு இறங்குறதுக்கு. ஓகேங்களா? அந்த டைம்ல நம்ம உடனே சாஃப்ட்வேர்ல நம்ம சேல் பண்ணிடலாமே தவிர சிஸ்டமோட கட்டுப்பாடுல கொடுத்தீங்கன்னா சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்கலா உங்களோட லைன்ல போயிட்டு கிராஸ் பண்ணிக்கும். புரியுதுங்களா? இந்த 1 பாயிண்ட் லைன் போச்சு பாருங்க, இதுல கிட்டத்தட்ட 2-3 பேருக்கு அடி விழுந்திருக்கும், கண்டிப்பா விழுந்திருக்கும். இதே மாதிரி பை பிரைஸ்ல பாருங்க, இங்க இருந்து ஒரு லைன் போகுது பாருங்க, 5 நிமிஷத்துல எந்த பாயிண்ட்ல மீனா இருந்திருக்கு, 226 ரூபா 48 பைசால இருந்தது, 229 ரூபா 52 பைசா. அதாவது இன் பிட்வீன்ல 4 ரூபாய் ஏறிட்டு இறங்கிட்டுச்சு. புரியுதுங்களா? அந்த 4 ரூபாய் தான் லாபம். அந்த 4 ரூபாவை தான் பார்க்கணும். அதுக்கு தான் stop loss அவாய்ட் பண்ணணும்னு சொல்றது. புரியுதுங்களா? ஸோ இன்ட்ராடேல இருக்கிறவங்க ஒரு சிலர் யூஸ் பண்ணுவாங்க, நான் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது. பேசிக்கா யூஸ் பண்றீங்க அப்படின்னா you can use it. எதுக்காக நான் சொன்னேன்ற கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்க ஸ்டாப் லாஸ்ன்னு பிக் பண்ற இடம் தான் இன்னொருத்தருடைய பை பிரைஸோடைய target price, I mean buy price வச்ச இடமா இருக்கும். ஓகேங்களா? அதனாலதான் நாங்க ஸ்டாப் லாஸை சிஸ்டம்ல இன்பில்ட் பண்ணாதீங்க, because it